திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய பாடல் இரண்டு, பாயிரத்தினுடைய பாடல் இரண்டு நம்முடைய சிந்தனைக்கு. உச்சியின் மகுடம் மின்ன ஒளிர்தர நுதலின் ஓடை வச்சிர மறுப்பின் ஒற்றை மணிகொள் கிம்புரி வயங்க மெய்ச்செவி கவரி தூங்க வேழமா முகம் கொண்டு உற்ற கச்சியின் விகடச்சக்கர கணபதிக்கு அன்பு செய்வான். உச்சியின் மகுடம் என்ன, அவருடைய திருமுடியினுடைய உச்சியிலே அழகிய கிரீடம் ஒளி வீச, ஒளிர்தர நுதலின் ஓடை, அங்கே அவருடைய திருநுதலிலே அழகிய ஒளி வீசுகின்ற மணியை அணிந்து, வச்சிர மறுப்பின் ஒற்றை மணிகுள் கிம்புரி வயங்க, வச்சிரம் போன்ற வைரம் போன்ற உறுதி உடைய அவருடைய கொம்பு, ஒற்றை கொம்பிலே அழகிய மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பூண் பூண் என்று சொல்லக்கூடிய அந்த அணிகள் விளங்க, மெய்ச்செவி கவரி தூங்க, அவருடைய இரண்டு செவியும் அழகிய கவரி போல இருக்கக்கூடிய அந்த பெரிய மிகப்பெரிய செவி காது அலங்காரமாக அவருடைய திருமுகத்திலே இருக்க, வேழமா முகம் கொண்டு உற்ற யானை முகத்தை கொண்டிருக்கக்கூடிய கச்சியின் விகடச்சக்கர கணபதிக்கு அன்பு செய்வாம். காஞ்சிபுரத்திலே வீற்றிருக்கக்கூடிய விகடச்சக்கர கணபதியினுடைய திருவடிக்கு அவருக்கு நாம் அன்பு செய்வோம் என்று அங்கே விநாயகப் பெருமானை துதித்து மீண்டும் துதித்து நிற்கின்றார் நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.